வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு பலகாரம் செஞ்சது போக நிறைய கடல மாவு, அரிசி மாவு இந்த மாதிரி மீந்து போச்சு. ஸோ இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. ஸோ வந்து பஜ்ஜி தான் வந்து நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ஜி போடலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். செலவே இல்லாமல் நம்ம போடக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காய பஜ்ஜி தாங்க. சரி, நெக்ஸ்ட்டு கடல மாவு ரெடியாக இருக்குது. இதுக்கு நம்ம வந்து அரிசி மாவு ரெடி பண்ணணும். ஆஹா, அரிசி மாவு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்களா? சூப்பராக ஒரு ஐடியா வச்சுருக்காங்க. இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் ஒரே ஒரு கரண்டியை எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெறும் கடல மாவை மட்டும் ஆட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து இதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தோட அந்த ஸ்மெல் வந்து டாமினேட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கவே இல்லைங்க. சூப்பராகவே இருந்துச்சு. மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு சும்மா பயங்கரமாக பைண்டிங் ரெடி பண்ணிவிட்டு பசங்களுக்கு தனியாகவும் எங்களுக்கு தனியாகவும் ரவுண்ட் ரவுண்டாக போட்டு சூப்பராக எடுத்துட்டேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஈடு வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக தீஞ்சு போச்சு. பட் வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிஜமாவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாவு தான் வந்து பஜ்ஜிக்கு வந்து மெயினே அப்படிங்கிறது இல்லைங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ வெங்காய பஜ்ஜி சூப்பராக வந்துச்சு. நமக்கு வந்து பட்ஜெட்டில் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். செஞ்சாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடுவோமா? கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் வந்து வீட்டில் எங்கேயும் போகாமல் சேஃபாக இருந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.